ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட்டான கலரில் ஒரு முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸ் நான் வெளியே போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் வாங்காமல் இருந்திருப்பீங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். சரி, எப்படியாவது ஒரு டைமாவது இதை வாங்கி செஞ்சு பார்த்தணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு கலரு. இன்றைக்கி நான் பொரியல் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு யோசிச்சா தோசையில் கலராக சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக அதுலேருந்து முட்டைக்கோஸ் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சீரகம் ஆட் பண்ணல, மறந்துட்டேன். சீரகம் ஆட் பண்ணி அரைச்சிங்க அப்படின்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி பார்த்தா எனக்கு கலர் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. சூப்பராக இருந்துச்சு கலரு.
இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை கொஞ்சமாக மாவு கலந்து வச்சுருக்கேன். அதில் ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டலாம் தேவையில்லை, அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா கலர் அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும்.
மாவு இந்தளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் காஞ்சதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வெந்திருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா தோசை ரெடி.
உங்கள் குழந்தைங்க யாராவது இந்த மாதிரி முட்டைக்கோசையே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லா கலராக இருக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி பருப்பு பொடி வச்சு தான் தோசை சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.